வணக்கம். இந்த பதிவில் தனுசு ராசி அன்பர்களுக்கு 2024ஆம் ஆண்டு மே மாதம் நடக்கக்கூடிய குரு பெயர்ச்சி மூலமாக என்னென்ன மாதிரியான பலன்கள் கிடைப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கின்றது அப்படிங்கிறத இந்த பதிவில் பார்க்க போகிறோம். நல்லா நோட் பண்ணிக்கோங்க. ராசி பலன்கள் அப்படிங்கிறது சான்சஸ் எதுல எல்லாம் இருக்குது அப்படிங்கிறது மட்டும்தான். அதுக்கு பேர் கோச்சார பலன்கள்னு பேர். சுயஜாதக பலன்கள் தான் அந்த சான்சஸ்ல எது உங்களுக்கு கட்டாயமா நடக்கும், இந்த அளவுக்கு நடக்கும், அல்லது நடக்கிற மாதிரி வந்து கை நழுவி போயிடும், அல்லது நடக்கவே நடக்காது அப்படிங்கிற எல்லாத்தையுமே தீர்மானிக்க போறது உங்களுடைய தனிப்பட்ட சுயஜாதகம். அதுல உள்ள தசாபுத்தி, அந்த தசாபுத்தி நாதர்கள் என்று சொல்லக்கூடிய கிரகங்கள் எந்த இடத்துல எப்படி எப்படி கனெக்ட் ஆயிருக்காங்க அப்படிங்கிறது பொறுத்து தான். ஸோ அதனால ராசி பலன்கள் சொல்லக்கூடிய விஷயத்தை மட்டுமே வச்சு தயவு செஞ்சு முக்கியமான முடிவுகளை எடுக்காதீங்க. அப்ப எதுக்கு சார் ராசி பலன் அப்படின்னா, எதுலெல்லாம் சான்ஸ் இருக்குது, எந்த விஷயத்துல எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கவனம் கூடுதலாக செலுத்தலாம், எதுல எச்சரிக்கையா இருக்கலாம், எதுல வந்து பார்த்தீங்கன்னா நீங்க இறங்கி அடிக்கலாம், எதுல நீங்க வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பாதுகாப்பா இருந்துக்கலாம் அப்படிங்கிற விஷயத்துக்கான வாய்ப்புகள் எங்கெங்கெல்லாம் இருக்குது அப்படிங்கிறது மட்டும்தான். அதனால ராசி பலன் நிறைய பேர் சொல்லும் பொழுது இது உங்களுக்கு கட்டாயமா நடக்கும், அள்ளி கொடுக்கும், அமோகமா இருக்கும், அற்புதமா இருக்கும், கோடியில கொட்டி கொடுக்கும், விபரீத ராஜயோகம், ராஜயோகம் வருது, இத்தனை வருஷம் கழிச்சு நீங்க ஆஹா ஓஹோன்னு அப்படின்னு சொல்லி வாழ போறீங்க, இது மாதிரி இன்னும் பல விஷயங்களை ஓவர் பில்டப் பண்ணி சொன்னாலும், அல்லது இந்த டைம் உங்களுக்கு ரொம்ப ஒர்ஸ்டா இருக்குது, ரொம்ப கஷ்டப்படுவீங்க அப்படின்னு சொல்லி சொன்னாலும், தயவு செஞ்சு நல்ல விஷயங்களை கேட்டு குதிக்காதீங்க, கெட்ட விஷயங்களை கேட்டு பயப்படாதீங்க. அது எல்லாமே ஆவரேஜ் தான். பட் அப்படி மிகவும் ஓவர் பில்டப் பண்ணி செய்யக்கூடிய பதிவுகள் எதுவும் என்னுடைய ராசி பலன் பதிவுல இருக்காது. ஸோ ஜாதகப்படி எப்படி கனெக்ட் ஆகுங்கிறத சொல்லி தான் உங்களுக்கு ராசி பலனை நான் உங்களுக்கு கொடுக்க போகிறேன். ஸோ அதன் அடிப்படையில் இப்போ குரு பகவான் உங்களுக்கு எப்படி கனெக்ட் ஆக போறார் அப்படின்னா, 6ஆம் இடத்துல வந்து அமர போகிறார், 10ஆம் இடத்தை பார்க்க போறாரு, 12ஆம் இடத்தை பார்க்க போறாரு, 2ஆம் இடத்தை மட்டும்தான் முழு வலிமையா பார்க்கிறார். ஏன்னா வந்து ராசி பலனை பொறுத்தளவு குரு பகவானுடைய 9ஆம் பார்வைக்கு வலிமை ரொம்ப அதிகம், சரிங்களா? ஏன்னா அவருக்கு காலபுருஷனுக்கு 9ஆம் அதிபதி. ஸோ அவருடைய 9ஆம் இடத்து பார்வைக்கு ரொம்பவே பவர் அதிகம். ஸோ இந்த 9ஆம் இடத்து பார்வை எதுல போய் விழுவுதுன்னா 2ஆம் இடத்துல போய் விழுவுது. 2ஆம் இடம் என்று சொல்லக்கூடியது ஒருத்தவங்களுடைய வாக்கு சம்பந்தப்பட்டது, குடும்பம் சம்பந்தப்பட்டது, பணவரவு சம்பந்தப்பட்டது, சுபகாரியங்கள் சம்பந்தப்பட்டது. ஸோ இது மிக மிக வலிமை அடைகிறது. மீதி இருக்கக்கூடிய வந்து பார்த்தீங்கன்னா இடங்கள், அதாவது 6, 10, 12 எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பிளஸும் மைனஸும் கலந்த ஒரு நிலைமைகள், சரிங்களா? ஸோ இப்போ 6ஆம் இடத்தில் வந்து அமரக்கூடிய குருவால் உங்களுக்கு என்ன நடக்கும் அப்படின்னா, உங்களுடைய உழைப்பு அதிகமாகக்கூடிய ஒரு காலகட்டம், உழைப்புக்கான பலனை முழுமையாக கொண்டு வந்து கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். இது கண்டிப்பா உங்களுடைய ஜாதகத்துல ஒரு பாசிட்டிவான நன்மைகளை தரக்கூடிய ஒரு கிரகத்தினுடைய தசாபுத்தி நடப்பில் இருந்தால் நிச்சயமா இது உங்களுக்கு அப்படியே கிடைச்சும்.
இன்கேஸ் பாசிட்டிவான நன்மைகளை தரக்கூடிய கிரகத்தினுடைய தசாபுத்தி நடப்புல இல்லைன்னு வைங்க, உழைப்பு இப்பவும் அதிகமாகும். ஆனா அந்த உழைப்புக்கான வருமானம், உழைப்புக்கான அங்கீகாரம், நீங்க என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணி அந்த விஷயத்தை நீங்க பண்றீங்களோ அது முழுமையாக நீங்கள் பலனடைய மாட்டீர்கள். சரிங்களா? ஸோ இன்புட்டும் அவுட்புட்டும் கனெக்ட் ஆகணும் அப்படின்னா தசாபுத்தி உங்களுக்கு பாசிட்டிவா கனெக்ட் ஆகணும். சரிங்களா? இதே மாதிரி நெகட்டிவா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கனெக்ட் ஆயிருச்சுன்னு வைங்களேன், தேவையற்ற கடன்களையும் உடல் நோய் பிரச்சனைகளையும் வம்பு வழக்குகளையும் அதிகமாக்கி கொடுக்கும். சார் அப்ப என்னங்க பண்றது? இதுக்கு சிம்பிளஸ்ட் ரெமெடி, கோவில்களுக்கு போயிட்டு உழவார பலின்னு சொல்லுவாங்க, அதாவது கோவில்களை சுத்தப்படுத்துதல். ஸோ அதனால வந்து பாத்தீங்கன்னா பழமையான கோவில்களுக்கு போயிட்டு நீங்க சுத்தப்படுத்தக்கூடிய அந்த வேலையை நீங்க செஞ்சு கொடுக்குறீங்க அப்படின்னா இதனுடைய தாக்கத்திலிருந்து உங்களை நீங்கள் தற்காத்து கொள்ளலாம். அடுத்ததா 10ஆம் இடத்தை பார்க்குது. இது ரொம்ப நல்ல அமைப்பு. ஏன்னா வந்து 10ஆம் இடம் தான் ஒருத்தவங்களுக்கு தொழில் ஸ்தானம். ஸோ 10ஆம் இடத்தை குரு பகவான் பார்க்கும் பொழுது தொழில முன்னேற்றம் இருக்கும். நீங்க என்ன தொழில் பண்ணிட்டு இருந்தாலும் சரி, அதாவது தொழில் ரீதியாக உங்களுடைய ஜாதகத்துல தொழிலே நீங்க பண்ணக்கூடாதுங்க அப்படிங்கிற நிலையில் இருந்தாலும் ஓரளவுக்கு நல்ல நன்மைகள் இந்த குரு பெயர்ச்சி காலகட்டத்தில் உண்டு கண்டிப்பா. ஏன்னா பொதுவா வந்து பாத்தீங்கன்னா தொழில ஒருத்தவங்களுக்கு சக்சஸ் கிடைக்கணும் அப்படின்னா தொழில சக்சஸ் ஆகக்கூடிய அமைப்பு ஜாதகத்துல இருக்க வேண்டும். அப்படி இருந்தாதான் அவங்க பண்ணும் பொழுது அந்த தொழில் சக்சஸ் கொடுக்கும். அந்த அமைப்பே இல்லாத நபருக்கு கூட இந்த மாதிரியான காலகட்டத்துல ஓரளவுக்கு நல்ல முன்னேற்றமான நிலை அப்படிங்கிறது இருக்கும். ஒருவேளை உங்க ஜாதகத்துல தொழில சக்சஸ் ஆகக்கூடிய அமைப்பு இருக்குன்னு வைங்க, இந்த டைம் உங்களுக்கு மிக மிக ஒரு கோல்டன் பீரியடு மாதிரி. சரிங்களா? நல்ல தொழில வந்து பாத்தீங்கன்னா அடுத்தடுத்த வந்து பாத்தீங்கன்னா லெவல் முன்னேற்றம் இருந்துகிட்டே இருக்கும். அதுலயும் முக்கியமா பூர்வீகத்தை விட்டு வேறு இடத்துல தொழில் பண்ணிட்டு இருக்கீங்க, வேறு இடத்துல வேலை பாக்குறீங்க அப்படின்னா உங்களுடைய பல நாள் பிரச்சனைகள் முடிவுக்கு வரக்கூடிய காலமாகவும் மிக நல்ல யோகம் தரக்கூடிய காலமாகவும் இருக்கும். அதுவே வந்து பாத்தீங்கன்னா டெய்லி வந்து பாத்தீங்கன்னா இஷ்ட தெய்வத்தையோ அல்லது வந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய குலதெய்வத்தையோ பூஜை பண்ணி வழிபாடு பண்றவங்களுக்கு மிக நல்ல மாற்றம் அப்படிங்கிறது இருக்கும். சிலருக்கு திருமண வாழ்க்கையில் பிரிவினை தந்திருக்கக்கூடிய நிலையில புதிய நபருடைய ஒரு வருகையால் இன்னொரு திருமணம் குறித்து யோசிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். முதல் திருமணத்துல கசப்பு அல்லது முதல் திருமணத்துல பிரிவினை அல்லது முதல் திருமணம் கணவனோ மனைவியோ இறந்துட்டாங்க, தனிச்சு இருந்துட்டு இருக்கீங்கன்னா இப்போ இன்னொருவர் உங்களுடைய வாழ்க்கையில வந்து திருமணம் நோக்கி வாழ்க்கை நகரும். வெளிநாட்டுல வசிக்கக்கூடிய நபர்கள் மூலியமாக உங்களுக்கு மகிழ்ச்சிகரமான விஷயங்கள் வந்து பாத்தீங்கன்னா ரிசீவ் பண்ணி அந்த விஷயங்களை நீங்க இன்புட் அவுட்புட் எல்லாமே சூப்பரா வந்து பாத்தீங்கன்னா ரிசீவ் பண்ண முடியும். வெகு சிலருக்கு கர்ம காரியங்கள் செய்யக்கூடிய ஒரு அமைப்பும் இருக்கிறது. மாமனார் மாமியார் வீட்டுல உங்களுடைய மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கக்கூடிய ஒரு காலகட்டம். வேலைக்கு போறவங்களுக்கும் சரி படிக்கிறவங்களுக்கும் சரி உங்களுடைய அடுத்த கட்ட லெவல் அதை நீங்க டச் பண்ணக்கூடிய ஒரு பீரியடாக இந்த பீரியடு இருக்குது. சரிங்களா? இதுல 12ஆம் இடத்தை பார்க்கும்போது கூடுதல் நன்மை என்ன அப்படின்னா சுப விரயங்கள் அதிகமாகும் காலம் அப்படிங்கிறதுனால சுப விரயங்கள்னா என்னங்க, உங்களுக்கு மனதிற்கு மகிழ்ச்சி தரக்கூடிய விஷயங்களுக்கு நீங்க செலவு பண்றது. சரிங்களா? அது கல்யாணமாக இருக்கலாம், குழந்தை பிறப்பாக இருக்கலாம், வீடு கட்டுறதா இருக்கலாம், வீடு வாங்குறதா இருக்கலாம். ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா இரண்டாம் இடத்தை வந்து பார்த்தீங்கன்னா குரு பகவான் வந்து கனெக்ட் பண்ணும் பொழுது அந்த இரண்டாம் இடம் சம்பந்தப்பட்ட இந்த திருமணம், குழந்தை பிறப்பு, இது எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா பாசிட்டிவான ஒரு நிலை இருக்கிறதுனால அந்த 12ஆம் இடத்தையும் பார்க்கறதுனால அதுக்கு உண்டான செலவுகளையும் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தாராளமாக செய்ய வைக்கும். ஸோ இப்போ உங்களுக்கு பாசிட்டிவான ஒரு கிரகத்தினுடைய தசைப்புத்தி கனெக்ட் ஆயிடுச்சுன்னு வைங்க, சுப விரயங்கள் உண்டு, சுப காரியங்கள் உண்டு. அந்த சுப காரியங்களுக்காக சுப விரயம் பண்றதுக்காக சுப கடன்கள் உண்டு. சரிங்களா? ஸோ இதே நெகட்டிவா போய் கனெக்ட் ஆயிருச்சுன்னு வைங்களேன், அந்த சுப காரியங்கள் வருவதற்குள்ள உங்களுக்கு போதும் போதும்னு ஆயிரும். அந்த சுப காரியங்கள் பண்ணும் பொழுது கூடவே வந்து பார்த்தீங்கன்னா கெடுதல் தரக்கூடிய அல்லது மனசுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கஷ்டம் தரக்கூடிய ஒரு விஷயங்களும் நடக்கும். அதுக்காகவும் நீங்க செலவு பண்ற மாதிரி இருக்கும். ஸோ அப்போ என்ன ஆகும்னா, அப்போ சுப கடனை விட அசுப கடன், தேவையற்ற கடன், விரய கடன் அப்படிங்கிறது அதிகமாக இருக்கும். சரிங்களா? ஸோ இதுல பாசிட்டிவான நிலைப்பாடு ரொம்ப கனெக்ட் ஆக வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. அடுத்ததான் வந்து பார்த்தீங்கன்னா இரண்டாம் இடத்தை பார்க்கக்கூடிய குரு பகவானால் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய பேச்சுக்கு மதிப்பு வந்து பார்த்தீங்கன்னா கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். நீங்கள் செய்யக்கூடிய விஷயங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பாசிட்டிவான ரிசல்ட் இருக்கும். ஸோ உங்களுக்கு எதுக்காக இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஈஸியாக கிடைக்குதுன்னா உங்க கையில பணவரவு இருக்கும். ஸோ பணவரவு இருக்கும் பொழுது ஆட்டோமேட்டிக்காக உங்களுடைய பேச்சுக்கும் செயல்பாட்டுக்கும் மதிப்பும் மரியாதையும் நல்ல பேரும் புகழும் அந்தஸ்தும் சிறப்பாக கிடைக்கும். சரிங்களா? இன்கேஸ் உங்களுடைய வீட்டில் உங்களுக்கோ அல்லது உங்களுடைய வீட்டில் உள்ளவங்களுக்கோ சுபகாரியம் ஏதானும் வந்து பார்த்தீங்கன்னா தடை தாமதம் ஆகிட்டு இருக்குது அப்படின்னா இந்த நேரத்தில் அதுக்கு உண்டான சரியான வழிபாடு பரிகாரம் பண்ணிக்கிறது மூலியமாக அந்த தடையையும் தாமதத்தையும் உடைத்து சுப நிகழ்வை நல்லபடியாக நடத்தி கொள்ள முடியும். ஏன்னா சுப காரியத்துக்கு சுப விரயம், அதாவது சுப செலவுகள் செய்யக்கூடிய காலகட்டமாகவும் இருக்குது இந்த டைம். அதை பயன்படுத்திக்கிட்டு திருமணம், குழந்தை பிறப்பு, வீடு கட்டுதல், சொத்து வாங்குதல், இது எல்லாத்தையுமே நீங்க கரெக்டா பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு பாசிட்டிவான ஒரு நிலைப்பாடு அப்படிங்கிறது நிச்சயமாக இந்த காலகட்டத்தில் உண்டு.